எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம இப்போ பார்க்க போகிறது விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற 3 தலைவரை பற்றி பார்க்குறோம். வாங்க வீடியோக்கள் பார்க்கலாம். முதல் நபர் மருத்துவர் அன்புமணி, அதாவது டாக்டர் அன்புமணி அவர்கள் 2020 கொரோனா லாக்டவுனில் தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்துக்கும் போயிட்டு கலாவை பண்ணி விவசாயம் நல்லா வித்துறாதீங்க, உணவு பஞ்சம் ஏற்படும், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, விவசாயிங்களுக்கு வந்து விதை நெல்கள் நிறைய அந்த தானியங்கள் ஊடு பயிர்கள் உரங்கள் பண்ணுங்க நிறைய சொல்லியிருக்காரு. களத்தில் இறங்கி உதவி செஞ்சுருக்காரு மருத்துவர் அன்புமணி அவர்கள். அப்புறம் ரெண்டாவது செந்தமிழன் சீமான் அவர்கள் என்ன பண்ணார்னா 37 கிராமத்துக்கு போயிட்டு ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, அப்புறம் வந்து விவசாயிகளுக்கு உரம், நிறைய விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. மூன்றாவது முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கடுமையாக உழைச்சார். கடுமையாக உழைச்சி அவர் நல்லா மக்களுக்கு நல்லா சேவை செஞ்சு நிறைய சேலம் மாவட்டம், கரூர், நாமக்கல், கோயம்புத்தூர், கொங்கு மண்டலத்தில் நிறைய விவசாயிகளுக்கு உதவி பண்ணார். விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற 3 தலைவருங்க. இப்போ 3 தலைவருங்க டாக்டர் அன்புமணி ராமதாஸ், செந்தமிழன் சீமான், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. அவ்வளோ விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவ்வளோ கலாய்வு பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் பாதிக்கப்படுது. நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் 60,000 ஏக்கரு, ராமநாதபுரத்தில் 21,000 ஏக்கரு, கடலூரில் 3,000 ஏக்கரு, சிதம்பரம் சுற்றி ஒரு 3000 ஏக்கர் மேலே விளைநிலங்கள் பாதிக்கப்படுது. திருச்சியில் பாதிக்கப்படுது, மயிலாடுதுறை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அப்புறம் வந்து விழுப்புரம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிறைய பாதிக்கப்படுது, வேலூர் மாவட்டத்திலையும் பாதிக்கப்படுது, சேலம் மாவட்டத்தில் பாதிக்கப்படுது. இந்த தென்கிழக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், தூத்துக்குடியிலும் பாதிக்கப்படுது. வாழை மரம் சாஞ்சு போச்சு நிறைய இடத்துல. பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், ஒட்டச்சந்திரம், வேடச்சந்தூர் பாதிக்கப்படுது. இப்போ பாதிக்கப்படாத மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா சென்னை தான். ஏன்னா சென்னையில் விவசாயமே கிடையாது. மழை நீரில் அவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. விவசாயிகளுக்காக இன்றைக்கி குரல் கொடுக்குறாங்க. எவ்வளோ தலைவர் இருக்காங்க, குரல் கொடுக்குறாங்க. அன்புமணி அவர்கள், சீமான் அவர்கள், அப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவங்க தான் அதிகம் பண்ணுறாங்க. இல்லை மகத்தான பண்ணது பார்த்திங்கன்னா அன்புமணி அவர்கள் தான் வந்து நிறைய தானியங்கள், விதைகள் நிறைய விவசாயம் பண்ண கடலூர் மாவட்டம் போனார். கடலூர், விருதாச்சலம், பண்ருட்டி, நெய்வேலி, சிதம்பரம் நிறைய கிராமங்களுக்கு போயிட்டு விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணார், உதவி பண்ணார், வாழ்வாதாரத்துக்காக உதவி பண்ணார். அப்போ பார்த்தீங்கன்னா சீமான் வந்து ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, தோட்டா பயிர்கள், கால்நடை விவசாயத்துக்கு அவ்வளோ கோழி வளர்க்குறது நிறைய விவசாயிகளுக்கு குரல் கொடுத்துருக்காரு. விவசாயிகளுக்காக உரிய நஷ்டீடு வழங்கணும். விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பொருளாதாரத்தை பின்தங்குறாங்க. விவசாயிகளுக்கு நிறைய நல்லது செய்யணும். இப்போ வந்து விவசாயம் பண்ணுற நாட்டில் மரியாதை கிடையாது. ஆனால் கேரளாவில் மரியாதை, சைனாவில் மரியாதை, ரஷ்யாவில் மரியாதை, ஒரு சில நாட்டில் விவசாயிகள் மரியாதை. ஆனால் விவசாயிகளுக்கு மரியாதை இல்லாத நாடு நம்ம நாடு, தமிழ்நாடு. விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நான் நாட்டின் முதுகெலும்பு விவசாயிகள் தான். யார் யார் இந்த வீடியோ பிடிச்சதோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.